Hi guys, this is Deepika. Bharathidasan கவிதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதைப்படி அறம்படி பொருள்படி அப்படியே மறைந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி அக பொருள்படி அதன்படி புற பொருள்படி நல்லபடி புக புகையாய் படிப்படியாய் புலமை வருமென் சொற்படி நூலைப்படி சாதி எண்ணம் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி செய்தி எப்படி தெரிந்தபடி தீமை வந்திடுமோ மறுபடி பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காட்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் மூன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகுமென்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி. நன்றி, வணக்கம். உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் ரிலேட்டடாக வீடியோ வேணும்னாலும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.